தமிழ் வணக்கம் ஆனையூர் சர்வதேஸ்வரர் திருக்கோவில் சர்வதேஸ்வரர் மீனாட்சி அம்மன் யானைக்கு சபாவி மோசம் அளித்த யானையூர் ஆனையூர் திருக்கோவில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சேக்கனூரணி நெடுஞ்சாலை ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பயணித்து புட்டில்பட்டி பட்டி விளக்கில் இறங்க வேண்டும் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஆனையூர் திருத்தலத்தில் சென்றடையலாம் தரிசனம் நேரம் மாலை நான்கு மணி இரவு ஏழு முப்பது வரை ச சக்தி வாய்ந்த யானையூர் சர்வதேச அம்மன் மீனாட்சி அம்மன்